Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம பிளாக்காயில் வந்து பிலா பிஞ்சில் வந்து குழம்பு செஞ்சு பார்த்துருப்போம். ஸோ பீகாரில் எப்படி வந்து பிளாக்காயில் குழம்பு செய்கிறாங்க, அந்த இது செய்கிறாங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து ஒரு பிளாக்கோட்டை பாதி எடுத்துக்கிட்டேன். அது நேற்று அரிஞ்சிட்டு மிச்சம் உள்ளக்கா நேற்று வந்து இன்னொரு குடும்பம் அரிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. பாதிக்காய் வந்து நான் இன்றைக்கி சமைக்கலாம்னு வச்சுருந்தேன். இன்றைக்கி வேறு எந்த காயும் இல்லை அப்படிங்கக்குள்ள இந்த பக்கத்தில் உள்ளவங்க சுற்றிக்கிட்டே அந்த இது வாங்கிட்டேன். பிளாக்காய் வாங்கிக்கிட்டேன். பிளாக்காய்க்கு வந்து இந்த ஊரில் வந்து கொட்டுவால்பாங்க இந்த ஊரில் வந்து. ஸோ அதனால் வாங்கி நேற்று கட் பண்ணி வச்சனால என்ன ஆயிடுச்சுன்னா, சைடு நாலா சைடுமே வந்து கருப்பு பிடிச்சி போயிடுச்சு. அதை வந்து நாலா சைடுமே கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்த பிறகு மறுபடியும் இந்த பார்த்திங்களா சைடு முள் பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த முள் பகுதியும் கட் பண்ணி எடுத்துருவோம். அந்த மேலே உள்ள பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதுவும் வேண்டாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து வயிற்றுக்கு எதுவும் பிரச்சனை வராது, வயிற்று வலி வராது. இது வந்து பிஞ்சு காய் தான். இது இன்னும் நல்லா பெரிய காயாகும், பெருசாகி இன்னும் நல்லா சொலையெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இது ரொம்ப பிஞ்சு காய். அதனால் இது வந்து இது சமைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சமைக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். நான் சீவுற மாதிரி சீவிக்கணும். அந்த பின்னாடி உள்ளதெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு துண்டாக சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கணும். நமக்கு எவ்வளோ காய் கொஞ்சம் சீக்கிரம் வேகும்னா நல்லா பெரிய துண்டாக போட்டுக்கலாம். இல்லை இது வேகவே வேகாது நார் மாதிரியே தான் இருக்கும்னா சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கணும். இந்த காய் கொஞ்சம் ஓகே வந்து சீக்கிரம் வேகும் குழையும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வெட்டி போட்டுக்கிட்டேன். நம்ம ஊர் மாதிரி அந்த எப்படி சொல்கிறது, கறி துண்டு மாதிரி இருக்கும், ஆட்டுக்கறி மாதிரி இருக்கும், மட்டன் பீஸ் மாதிரி இருக்கும், அப்படிலாம் கிடையாது. அங்கே அது மாதிரி இங்கே சாப்பிட மாட்டாங்க. இங்கே வந்து பிளாக்கா குழம்புனாலே வந்து நல்லா கொஞ்சம் குழஞ்சி இருக்கணும். அப்படி தான் அந்த ஊரில் இருக்கும். அது மாதிரி எடுத்துகிட்டு அந்த பாருங்கள், அந்த சொலையில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரொம்ப முக்கியமான என்னதுன்னா அந்த சொலைக்குள்ளே அந்த நம்ம பலாப்பழத்தை பிக்கக்குள்ளே உள்ளே வந்து ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பார்த்தீங்க பிளாஸ்டிக் மாதிரி ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் எடுத்துடணும். அதுதான் வந்து வயிற்று வலி, இன்னும் ரொம்ப வயிற்று வலிக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் இது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். அதை மட்டும் எடுத்துட்டோம்னா ஓகே, எல்லாமே இதாக இருக்கும். அந்த பாருங்கள், அது மாதிரி அப்படியே தோலை உரிச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அந்த இது கொட்டை சாப்பிட சூப்பராக இருக்கும். அதோட கலந்து சாப்பிட, சாதத்தோட சாப்பிட அந்த மாதிரி தான் உரித்து எடுக்கணும். நான் வந்து ஒவ்வொரு காயாக உரித்து எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். எங்கள் ரெண்டு பேருக்குனால கொஞ்சம் சீக்கிரம் ஆகுது, சீக்கிரம் வச்சாச்சு. இதை நிறையா பேர் சாப்பிட்ணுன்னா லேட்டாகும். இது சுத்தம் பண்ண வந்து கொஞ்சம் லேட்டே ஆகும்.
எனக்கு வேணுங்கிறது மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த பாதி காயில் எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக தான் இருந்துச்சு. நான் செய்கிற அரிக்கிறதுக்கும் அந்த இதுக்கும் ஈக்குவலாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மாமாவுக்கு ரொம்ப ஆசை, இந்த மாதிரி பலாக்காய் குழம்பு சாப்பிட்ணும், இந்த இது சமைச்சு கொடுன்னு. இதுவும் அதுக்கப்புறம் ஆலு ரொட்டிம்பாங்க, ஆலு பரோட்டா, ஆலு ரொட்டின்னு சொல்ல மாட்டாங்க, ஆலு பரோட்டாம்பாங்க. ஸோ அது செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. இந்த இதுவும் அதுவும் தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அடிக்கடி. ஸோ இது செஞ்சு கொடுத்துட்டா ஒரு நாளைக்கு ஆலு பரோட்டா செய்யக்குள்ள நான் வீடியோ போடுறேன். இப்போ என்ன எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா அலசிட்டேன். 2-3 தடவை அலசிட்டு தண்ணியை வந்து அதை வடிகட்டுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணிக்கலாம், தவா வச்சுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா சட்டி காஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதில் இந்த ஊரை பொறுத்த வரையுமே இப்படி தான் சமைப்பாங்க, எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அப்புறம் வந்து நான் அதுக்காக வந்து பச்சை மிளகா ஒரு 6, ஆமாம் கிட்டத்தட்ட 6-7 இது பச்சை மிளகாவும், பூண்டு ஒரு 8-9 அப்படி பூண்டும் 2 இஞ்சி எடுத்திருக்கேன். 2 இஞ்சி சின்ன சின்ன பீஸு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து அரைச்சிட்டு அப்படியே கலந்துக்கலாம். எண்ணெயில் டேரெக்டாக கலந்துக்கலாம். இதில் வந்து நம்ம பட்டை, ஜீரகம், பெருஞ்சீரகம் அதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கல. இஞ்சி அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்காண்டி நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொடுக்குறேன். மஞ்சத்தூள் இப்போ கொடுத்தோம்னா வச்சிங்கன்னா அந்த குழம்புல வந்து நல்லா கலராக தெரியும். இது வந்து பிளாக்காய் குழம்புனால வந்து ரெட்டாக இருக்கிறத விட எல்லோவாக இருக்கிறது நல்லாயிருக்கும். அதனால வந்து இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு இல்லை எனக்கு ரெட்டாக தான் வேணும்னா அவங்க வந்து மிளகாத்தூளை போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டோன்னா ரெட்டாக வந்துடும். எங்களுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டால் தான் பிடிக்கும். அந்த குழம்பு வந்து கலராக கொடுக்கும். போட்டு கலந்தாச்சு. இப்போ வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பலாக்காயெல்லாம் அரிஞ்சு தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்குவோம். அப்படியே கவுத்தோம்னா தண்ணி வடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், கையால் அள்ளி போடணும். அப்போ தான் வந்து தண்ணி இது பண்ணாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வதங்கணும். காய் வந்து வதங்கினா தான் அது நல்லா அந்த பச்சை வாடையும் வராது. ஒரு ஸ்மெல் வரும்ல, கொட்டு பச்சை காயில் வந்து அந்த பால் வாடை மாதிரி வரும்ல, அந்த இது வராது. இப்போ எல்லாத்தையுமே போட்டுக்கலாம்.
போட்டு விட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு கிண்டு எல்லாத்தையுமே இது பண்ணுற மாதிரி கிண்டி விடணும். எல்லாம் அந்த மஞ்சள் அந்த மசாலா எல்லாத்தையுமே கலக்கிற மாதிரி கிண்டி விட்டுட்டு நல்லா அந்த ஸ்மெல் நல்லா வருது, அந்த வாசனை. ஏன்னா பூண்டு போட்டுருவோம் இல்லையா, பூண்டு இஞ்சி அது கூட பச்சை மிளகாய் அந்த எண்ணெயில் போட்டு வதக்குற வாசனை நல்லா வெளில வந்துச்சு. கறி குழம்பு வாடை இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ நல்லா போட்டு வதக்கியாச்சு. இது வந்து இவங்க செய்கிற முறை தான். ஆனால் அதை நான் எப்படி சொல்கிறதுனா, நான் அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். இவங்க வந்து ஃபஸ்ட்டு வதக்கிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி இது பண்ணிட்டு குழச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப தான் இஞ்சி பூண்டு போடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு வதக்கிக்கிறேன். இதுதான் நான் இது பண்ணுறது. மற்றபடி எல்லாமே ஒரே இதுதான். அப்புறம் லைட் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கின பிறகு
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னா, ஒரு 10 செகண்ட், ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு மூடி வச்சு மூடிக்குவோம். அப்போ தான் வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் வதங்கும். இப்போ மூடிக்கலாம்.
வந்து எங்கள் சித்தி கொடுத்தாங்க. எது கேட்டாலுமே சரி, எங்கள் சித்தியும் சரி, எங்கள் அம்மாவும் என் மாமியாரும் சரி, சின்ன மாமியார் யாரும் பெரிய மாமியாரும் சரி, நான் தயிர் மாதிரி கேட்பேன். சித்தி தயிர் ஊற்றுனியா, தயிர் வச்சுருக்கியான்னு கேட்பேன். இல்லைம்மோ தயிர் சாப்பிட ஆசையாக இருக்கா, நான் நாளைக்கு செஞ்சு தரேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நாளைக்கு எனக்காண்டியே மோரெல்லாம் ஊற்றி அப்புறம் எனக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சின்னவங்களும் அப்படி தான். நான் ஏதாச்சும் வேணும்னு சொல்லி கேட்டேன்னா, நேற்று போய் பிளாக்கா சித்தி கூட பிளாக்கா கொடு, நான் சமைக்கணும்னு கேட்டேன். அவங்க பழுக்கிறதுக்காண்டி வந்து மரத்துலேயே வச்சுருந்தாங்க. நான் சமைக்கணும் ஒரு நாளைக்கு கொடு எனக்கு கூட அப்படின்னேன். அதுக்கப்புறம் சரி சாப்பிடணும் போல் இருக்கா உனக்கு, இந்தா வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி எனக்கு கொடுத்தாங்க. பாதி தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஆளுக்கு இங்கே 2 பேர் தானே, அதுக்கு வந்து பாதி சின்ன கொஞ்சம் மீடியலான இது எனக்கு கொஞ்சம், அப்புறம் இன்னொரு சித்திக்கு கொஞ்சம். ஸோ அவங்க 2 பேரும் நாங்கள் 2 பேரும் பாதி பாதி எடுத்துக்கிட்டோம். ஸோ இது மாதிரி தான் நான் எது கேட்டாலுமே எங்கள் அம்மாவும் என் மாமியாருமே அப்படி தான். நான் ஏதாச்சும் கேட்டேன்னா, இப்போ லிச்சி, அப்புறம் மாம்பழம், அப்புறம் இது பலாப்பழம் அதெல்லாம் வந்து பிடிக்கும். இப்போ அதை கேட்டேன்னா ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, ஓ சாப்பிடும் போல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாந்து கொடுப்பாங்க. மூணு பேருமே அப்படி தான். எதாக இருந்தாலும் கேட்டால் டக்குன்னு வாங்கியாந்து கொடுத்துருவாங்க. வாங்கியாந்துன்னு இல்லை, அவங்க எங்கே முடியுமோ என்ன பண்ணணுமோ வாங்கியாந்து கொடுத்துருவாங்க. ஸோ சாப்பிட வேண்டியதான். ஸோ பிளாக்காய்க்கு பேர் வந்து கொட்டுவாழ்பாங்க. இந்த ஊரில் வந்து கொட்டுவாழ்பாங்க. சரிம்மா, எப்படி செஞ்சுட்டு அப்புறம் சாப்பிட்லாங்க.
இப்போ வந்து மூடி திறந்து பார்த்துக்கலாம். திறந்தாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜ் போதும். நல்லா இப்போ வந்து அந்த எண்ணெய், அந்த மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம்.
பீகாரில் வந்து இப்போ தான் செய்கிறாங்க இந்த கிராமத்தில். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் மசாலா அவங்க வச்சுருக்க அந்த ஜீரக மசாலா அந்த மாதிரி மசாலா கொஞ்சம் வந்து சேர்க்குறாங்க. அது கூட இதெல்லாம் எப்படி செஞ்சாங்கன்னா, நான் கல்யாணம் ஆன புதுசில் வந்தப்போ என் நாத்தனார் என் மாமியார்லாம் வந்து இந்த நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடக்குள்ள இப்படி தான் சமைச்சாங்க, வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடக்குள்ள. ஸோ இப்போ தானே ஒரு 3 வருஷமாக பேர் எடுத்துருக்காங்க, வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னனால இப்போ இது மாதிரி செய்யலை, வேறு மாதிரி செய்கிறாங்க. வெங்காயம் பூண்டு இல்லாமல் சும்மா வெறும் இஞ்சி மட்டும் தட்டி போட்டு அப்படியே மசாலா போட்டு செய்கிறாங்க, அவ்வளோதான். இது வந்து முன்னாடி செஞ்சது, என் நாத்தனார் இருக்கக்குள்ள நாங்கள் செஞ்சது. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். மறுபடியும் மூடியாச்சு. மூடிட்டு பார்ப்போம். இப்போ தண்ணி ஊற்றின பிறகு நல்லா இது பண்ணி வந்துருச்சு. இப்போ லைட்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டு நல்லா பாருங்கள், நல்லா அந்த கொல கொலப்பு வந்துருச்சு. நம்ம வந்து நல்லா என்ன பண்ணணும்னா, வேகக்குள்ளேயே இழுத்து விட்டு அடிக்கடி வந்து அந்த கரண்டியால் கிண்டி அப்படியே வச்சு இது பண்ணுவாங்கல்ல, கொத்து பரோட்டா போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு குத்தி குத்தி எடுக்கணும். கொஞ்சம் மசிச்சு மசிச்சு நம்ம கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா அந்த கொல கொலப்பு வரும். அப்போ தான் சும்மா மேலாப்பில் இது பண்ணோம்னா அந்த அப்படியே எல்லாம் முழுசு முழுசாக இருக்கும். நம்ம கிண்டக்குள்ளேயே நல்லா அமுக்கி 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 ஸோ ஒரு மாதிரி நமக்கு கடையிற மாதிரி அப்படி இது பண்ணாதான் அந்த கொல கொலப்பு தன்மை வரும். இப்போ நல்லாவே மசிச்சாச்சு. நான் ஏற்கனவே சிக்கன் பவுடர் வச்சுருந்தேன். நான் ஏற்கனவே வெங்காயம் பூண்டு அந்த வெங்காயம் இல்லை அந்த பூண்டெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்களா, அந்த சிக்கன் வாடை வந்துச்சு. அதில் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். நான் ஜீரக மசாலா அந்த இதெல்லாம் போடலை. என்கிட்ட சிக்கன் பவுடர் இருக்கனால கொஞ்சமாக சிக்கன் பவுடர் போட்டுக்கிட்டேன். அது மட்டும் தான் எனக்கு போதும், கரம் மசாலா எதுவும் வேண்டாம். இதுவே வாசனை நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை மட்டும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் டேஸ்ட் பண்ணக்குள்ளே எனக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு கம்மியாக இருந்துச்சு. நல்லா உப்பு வந்து உப்பும் காரம் எல்லாம் சமமாக இருக்கணும் இந்த குழம்பை பொறுத்த வரையும். அதை மறுபடியும் உப்பு போட்டுக்கிட்டேன். மறுபடியும் உப்பு போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு, இது ரெண்டாவது தடவை, ஃபஸ்ட்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கொழ கொழன்னு இது பண்ணி வச்சுருக்கோம். நல்லா இப்போ உப்பெல்லாம் மசாலாலாம் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா கிண்டின பிறகு மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் அந்த தண்ணியை வந்து வற்ற வைக்க போகிறோம். 2 தடவை தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி தடவை வந்து வேக வைக்கிறதுக்காண்டி, இந்த தண்ணி வந்து அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி குழம்பு வந்து ரெடி ஆகிறதுக்காண்டி 2 தடவை தண்ணி ஊற்றுவோம் நாங்கள். ஸோ இப்போ வந்து இதுதான் ஃபைனல் தண்ணி. தண்ணி ஊற்றி மறுபடியும் மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டு தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டின பிறகு இறக்க போகிறோம். பாருங்கள், அந்த ஒரு மாதிரி அல்வா மாதிரி வருது பார்த்தீங்களா, கொல கொலன்னு அந்த இது மாதிரி. ஸோ இப்படி தான் இருக்கணும்.
தண்ணி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி, நமக்கு வந்து இன்னும் தொட்டுக்க மாதிரி இருக்கணும்னா கொஞ்சமாக தண்ணி, இல்லை கொஞ்சம் இதாக இருக்கணும், வள வளப்பாக இருக்கணும், எப்படி சாதத்தோடு போட்டு பிணைஞ்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னா அதுக்கு தகுந்தாப்புல. இங்கே வந்து இதுக்கு வந்து பலாக்காயை பொறுத்த வரையும் தண்ணி ரொம்ப வைக்க மாட்டாங்க, ரொம்ப தண்ணி கம்மி தான், இப்படி தான் வைப்பாங்க. இப்போ நம்ம மூடி வச்சு இறக்கிக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக இறக்கியாச்சு. இப்படி தான் இருக்குது. சூப்பராக ரெடி ஆகிட்டு நான் எப்படி எதிர்பார்த்தனோ அதே அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு செய்கிறதுலேருந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா என் சின்ன பையன். ஸோ எல்லாருமே சாப்பிட்லாம், சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம், குடும்பத்தோடு உட்காந்து தான் சாப்பிடுவோம். எப்போதுமே வந்து காலைல சாப்பாடும் சரி, மத்தியானம் சாப்பாடும் சரி, நைட்டு சாப்பாடும் சரி, எல்லாருமே சேர்ந்து தான் உட்காந்து தான் சாப்பிடுவோம். சமைச்சாச்சு. இப்போ என்னென்னா பிளாக்காய் சாய்க்கும் பாகக்காய் கொட்டையும் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாம் சாப்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Video பார்த்ததுக்கு thank you.